நீண்ட வரிசையில் மக்கள், நாடு முழுவதும் எரிபொருள் தட்டுப்பாட்டு அபாயம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் பொதிகளுடன் சிக்கிய நபர். மசகு எண்ணெய் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். ஊடக பயிற்சிகளுக்கு உதவி வழங்குவோம், இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா உறுதி. கொலைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க தயங்கும் அனுரா அரசு, சாடும் தமிழ் எம்பி. மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு ரணில், வெளியான தகவல். மாவை சேனாதிராஜாவுக்கு பிரித்தானியாவில் அஞ்சலி. இலங்கையில் எரிபொருள் விநியோகஸ்தர்கள் எரிபொருட்களை விநியோகிப்பதில் இருந்து விலகிய நிலையில் நாட்டில் மீண்டும் எரிபொருள் வரிசைகள் உருவாகியுள்ளன. எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நேற்று இரவு முதல் பாரிய வாகன வரிசைகள் காணப்படுகின்றமையை அவதானிக்க முடிந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இன்று வரை பெற்று வந்த மூன்று சதவீத தள்ளுபடியை ரத்து செய்ய எடுத்த முடிவை திரும்பப் பெறாவிட்டால் நாடு முழுவதும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படக்கூடும் என பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று நள்ளிரவு முதல் பெட்ரோலிய ஒழுங்கு நடவடிக்கைகளில் இருந்து சங்கம் விலகியது. பின்னர் பணம் பெறுவதன் அடிப்படையில் மருத்துவமனைகள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை நிறுத்துவதற்கு தனது சங்கம் முடிவு செய்துள்ளதாக பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் துணைத் தலைவர் தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து வர்த்தகர் ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் இலத்திரனியல் சிகரெட்டுகளை கொண்டு வந்த குற்றச்சாட்டின் பேரில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொண்டு வந்த யாகில பிரதேசத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதுடைய வர்த்தகரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் துபாயிலிருந்து இன்றைய தினம் நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் கட்டுநாயக்கா விமானத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய போலீஸ் அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து நூறு இலத்திரனியல் சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்கா விமான போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி உலக சந்தையில் மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை தொன்னூற்றி ஆறு தசம் ஏழு ஆறு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி மூன்று தசம் ஒன்று எட்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் மூன்று தசம் எட்டு மூன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இலங்கையில் உள்ள தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு தொழில்வாண்மைக்கான பயிற்சிகள் தேவைப்படின் அவற்றை வழங்க முடியும் என்று இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் தெரிவித்துள்ளார்.
அகில இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் பிரதிநிதிகளை கொழும்பில் உள்ள இந்திய தூதரகத்தில் நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடிய போது உயர்ஸ்தானிகர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் தமிழ் ஊடகவியலாளர் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், அவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், ஊடக தொழிலை செய்யும் போது அவர்களுக்கு தேவையான பயிற்சிகள், இலத்திரனியல் ஊடகவியலாளர்களுக்காக நவீன ஊடக பயிற்சிகள், ஊடக தொழிலுக்கு தேவையான உபகரணங்கள் உட்பட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளன. தமிழ் ஊடகத்துறை எதிர்நோக்கும் பிரச்சினைகளை அவதானமாக கேட்டுக்கொண்ட இந்திய உயர்ஸ்தானிகர் இந்தியாவில் நடைமுறையில் உள்ள நவீன ஊடக யுத்திகள், அச்சு இலத்திரனியல் மற்றும் சமூக ஊடகங்கள் தொடர்பிலான பயிற்சி நெறிகளை வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். பிராந்திய செய்தியாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், அவர்கள் மீதான அடக்குமுறைகள், விசாரணை என்ற பெயரில் மேற்கொள்ளப்படும் அழுத்தம், செய்திகள் எழுதுவதால் அவர்கள் எதிர்கொள்ளும் இன்னல்களை அகில இலங்கை தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் இந்த சந்திப்பில் விவரமாக குறிப்பிட்டுள்ளது. மேலும் மட்டக்களப்பு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் மலையக பகுதிகளில் ஊடகர்கள் மீது பிரயோகிக்கப்பட்ட அழுத்தங்களையும் எடுத்துரைத்துள்ளது. அவ்வாறான சந்தர்ப்பங்களில் ராஜதந்திர மட்டங்களில் மேற்கொள்ளப்பட வேண்டிய தலையீடுகளையும் ஒன்றியம் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளது. இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் ஊடகவியலாளர்களுக்கு வீட்டு வசதிகளை செய்வது குறித்தான யோசனை ஒன்றும் ஒன்றியத்தால் தூதுவரிடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் தமிழ் ஊடகர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள், பிரச்சினைகள் குறித்து விரிவான மனு ஒன்றும் இந்த சந்திப்பின் போது உயர்ஸ்தானிகரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் கடந்த காலங்களில் கொலைகள் மற்றும் சூழ்ச்சிகளில் ஈடுபட்ட குழுக்களுக்கு அரசாங்கம் அஞ்சுகின்றதா என்ற சந்தேகங்கள் நிலவுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் திரிபோலி பெட்ரோன் ஊடாக இடம்பெற்ற கொலைகள் தொடர்பில் இந்த பாராளுமன்றத்தில் அடிக்கடி கூறியுள்ளேன். ஆனால் இது தொடர்பில் எந்தவித விசாரணைகளும் இதுவரையில் நடக்கவில்லை. அரசு புலனாய்வு அதிகாரிகள் இதில் தொடர்பு பட்டிருப்பதாக தெளிவாக கூறியிருந்தோம். அண்மையில் இடம்பெற்ற கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தை தொடர்ந்து சாட்சியாளர்கள் பலர் சாட்சியங்களை உங்களிடம் கூறி அதனை நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினால் எங்களுக்கும் இதுவா நடக்கும் என்று கேள்வி எழுப்புகின்றனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தின் பின்னர் மெனிக்பாமில் இருந்த இருபத்தி ஏழு இளைஞர்கள் காத்தான்குடிக்கு கொண்டுவரப்பட்டு காத்தான்குடியில் கொலை செய்யப்பட்டு கடலில் போடப்பட்டனர் என்று அதனுடன் தொடர்புபட்ட புலனாய்வு பிரிவினருடன் இருந்த வாகன சாரதியின் சாட்சியம் என்னிடம் காணொலியாக உள்ளது. இது தொடர்பில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் கடந்த காலங்களில் இடம்பெற்ற சூழ்ச்சிகளை செய்த குழுக்களுக்கு பயப்படுகின்றதா, இவற்றை மூடி மறைக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றதா என்ற சந்தேகங்கள் எழுகின்றன என தெரிவித்தார். அனுபவம் அற்றவர்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் தனக்கு இல்லை என முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழுவிற்கு தெரிவித்ததாக ரணில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்துக்கு திரும்பும் நோக்கம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக ranil wickremesinghe இவ்வாறு கூறினார். பெராரி ரக வாகன உரிமம் உள்ளவர்கள் எல்போர்ட் உரிமம் உள்ளவர்களுடன் நேரத்தை செலவிடுவதில்லை. நாடு திவாலான போது நான் ஏற்றுக்கொண்ட சவாலை வெற்றிகரமாக நடத்தியமை தொடர்பில் பணிவான மகிழ்ச்சி இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் மக்கள் நாட்டின் பொறுப்பை ஒரு புதிய குழுவிடம் ஒப்படைத்துள்ளதால் அந்த குழு ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை முறையாக நிறைவேற்ற வேண்டுமென முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மறைந்த மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் முப்பத்தி ஓராவது நினைவு நாள் பிரித்தானியாவில் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வானது கெரஃப் ஆர்ட்ஸ் சென்டரில் நேற்றைய தினம் நடைபெற்றுள்ளது. இதன்போது ஈகை சுடர் ஏற்றப்பட்டு அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி உணர்வு ரீதியான அஞ்சலி செலுத்தப்பட்டுள்ளது. மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அளவில் காலமானார் என்பது குறிப்பிடத்தக்கது.